சில பேர் வளர்ந்ததுக்கு அப்புறம், சில பேர் திருமணத்துக்கு பின்னாடி சில தொந்தரவுகள், சில பிரச்சனைகள், கடன்கள், ஏதோ சில விஷயங்கள் அவங்கள பாதிச்சு அவங்க. இன்னொன்று, சாதுக்களுக்கு சாப்பாடு போடும்போது எப்படி போடுவாங்க அப்படின்னா, எங்களை இப்போ நாங்கள் சாதுக்கள், எங்களை உட்கார வச்சு சாப்பாடு எல்லாம் போட்டு, எந்த ஒன்றுமே பெரிய விஷயம் இல்லை. 1 கோடி பணம் கிடைச்சாலும் பெரிய சந்தோஷம் இல்லை, 1 கோடி நஷ்டமானாலும் அதுக்கு பெரிய கவலை இல்லை. அப்படி போகிறவங்க தான். அந்த கும்பமேளால குளிக்கிறதுக்காக சில பேர் தவம் இருந்ததாகலாம் சொல்கிறாங்க. நம்ம பேசுகிறோம் இல்லையா, அப்போ நமக்கு தெரியுது அங்கே வந்து தவம் இருந்ததாக. தவம்னா இந்த கும்பமேளா வரைக்கும் நான் உயிரோட இருக்கணும், நான் வந்து அதில் குளிச்சதுக்கப்புறம் எனக்கு உயிர் போனால் பரவாயில்லன்னு சொல்லி இருந்தால்.
வணக்கம் குருஜி.
வணக்கம், வாழ்க நலம்.
குருஜி, சமீபத்தில் கும்பமேளா நடந்தது. அதில் நீங்கள் போயிருந்த வீடியோலாம் நம்ம உங்களோட யூடியூப் சேனலில் பார்த்தோம். அதில் உங்களோட அனுபவம் எப்படி இருந்தது? அதில் ஏதாவது சிறப்பு நடந்துச்சு? அதை பற்றின உங்களோட இதை சொல்லுங்கள்.
கும்பமேளா நம்ம வந்து ஒரு 5 நாள் அங்கே இருந்தோம். ஆரம்பத்திலேயே, ஆரம்ப டைம்லேயே நம்ம 5 நாள் ஃபுல்லாக இருந்தோம். மற்றவங்களோட நமக்கு என்ன ரொம்ப பெரிய ஒரு முக்கியமான ஸ்பெஷல் விஷயம் அப்படின்னா, அங்கே நமக்கு ஒரு செக்டாரும் இருந்தது. நம்ம வந்து அதில் இந்தியாவுடைய அந்த ஆன்மீக அகாடமியில் ஜூனா அகடான்னு சொல்லுவாங்க, அது வந்து ஒரு பெரிய அகாடமி. அதில் நான் மெம்பராக இருக்கிறதுனால எனக்கு கும்பமேளாவில் செக்டார்னா டென்ட்டு அது கொடுத்துருந்தாங்க. டமக்ரான் கேட்டில் நமக்கு ஒரு நம்பர் 20 செக்டார், அதாவது அந்த டென்ட்டு, அதில் தான் நம்ம தங்கியிருந்தோம். நம்ம பேரும் பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதில் ஒரு 5 நாள் தங்கி அங்கே கும்பமேளாவுடைய விஷயங்களை பார்த்தோம். என்ன ஒரு பெரிய அனுபவம் அப்படின்னா, ஆன்மீகம் அப்படிங்கிறதுல எத்தனை அளவுக்கு மக்கள் வந்து ஆர்வமாக இருக்காங்க அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கிட்டோம். கூட்டம் கிட்டத்தட்ட சொல்ல முடியாத அளவுக்கு கூட்டங்கள், 1,40,00,000 மேலே சொன்னாங்க எல்லாரும். இவ்வளோ அளவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு, அதுக்கும் மேலே தான் வந்தாங்க. நம்ம அங்கேருந்து பொதுமக்களுக்கு தேவையான பூஜைகள் ஹோமங்கள்லாம் செய்தோம். எல்லாரும் நல்லா இலவசமாக செப்பல் தராங்க, இலவசமாக ஜர்க்கின் குளிர் இல்லையா அங்கே கொடுக்குறாங்க, சாப்பாடு, மருந்து மாத்திரைகள் அத்தனையுமே வந்து இலவசம்தான், காசு கிடையாது. பெரிய பெரிய ஆட்கள்லாம் நம்ம கால் பிடிச்சி செப்பல், நமக்கு செப்பல் இல்லாமல் இருந்தோம்னா செப்பல் போட்டு விட்றாங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஆன்மீகத்தில் இவ்வளோ பெரிய ஒரு விஷயங்கள் இருக்குங்கிறது பிரமிக்கத்தக்கக்கூடிய விஷயங்கள். ஏற்பாடுகள் ரொம்ப பிரமாதமாக இருந்தது. எல்லாத்தையும் தாண்டி கிட்டத்தட்ட 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய அந்த கும்பமேளா இந்த வாட்டி நம்மளும் இருந்து அதில் கலந்துக்கிட்டோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். நமக்கு அது ஒரு பெரிய அனுபவம். அதை தாண்டி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அந்த கும்பமேளாவில் குளிக்கிறதுக்காக சில பேர் தவம் இருந்ததாகலாம் சொல்கிறாங்க. நம்ம பேசுகிறோம் இல்லையா, அப்போ நமக்கு தெரியுது அங்கே வந்து தவம் இருந்ததாக. தவம்னா இந்த கும்பமேளா வரைக்கும் நான் உயிரோடு இருக்கணும், நான் வந்து அதில் குளிச்சதுக்கப்புறம் எனக்கு உயிர் போனால் பரவாயில்லன்னு சொல்லி இருந்த ஆட்கள்லாம் நிறைய பேரை சந்தித்தேன். நிறைய பேரை வீடியோ ஃபோட்டோ எடுத்திருந்தோம். இது ஒரு அடுத்த கும்பமேளா, அதாவது இதே மாதிரி மகா கும்பமேளா இன்னொரு 144 வருஷத்துக்கு அப்புறம் வரும்ன்றாங்க. அப்போல்லாம் நம்ம இருக்க போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது இதில் கலந்துக்கிட்டதுல ஒரு பெரிய பெருமை, இவ்வளோதான் மொத்தத்தில். அது ஒரு நம்ம லைஃப்பில் வந்து ஒரு ரெக்கார்டு. அதுவும் ஆன்மீகவாதிகளுக்கு அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு கூட சொல்லலாம். அப்படி ஒரு விஷயத்தில் நம்ம கலந்துக்கிட்டதுல ஒரு பெரிய பாக்கியம். எல்லாருக்காகவும் பிரார்த்தனையும் பண்ணேன் நான். வீடியோலாம் கூட வந்திருக்கோம். எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணினேன். எல்லா நாட்டு மக்களுக்காக, நோய் நொடியாக இருக்கிறவங்களுக்கு, ஆரோக்கிய குறைவு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு, செல்வ செழிப்பு இல்லாமல் இருக்கிறவங்களுக்குன்னு எல்லாருக்குமே பிரார்த்தனை பண்ணி பூஜைகள்லாம் பண்ணி வீடியோ கூட நம்ம போட்டிருந்தோம். ஒரு பெரிய மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம். அதை தாண்டி ஒரு பக்திக்கான ஒரு சங்கமமாக இருந்தது அது.
ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பமேளா வந்துக்கிட்டே தான் இருக்குது. தொடர்ச்சியான இதுதான். வருஷம் வருஷம் வரலைனாலும் ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம இது பண்ணுறோம். ஆனால் இந்த தடவை ரொம்ப விமர்சையாக நடந்தது. அதனோட சிறப்பு என்னவா இருக்கும்? எதனால் இதை இவ்வளோ செலிப்ரேட் பண்ணாங்க அப்படிங்கிறது?
அதாவது 12 வருஷத்துக்கு ஒரு முறை வர்றது கும்பமேளா. 12 வருஷத்துக்கு ஒரு முறை வரும். அது இந்தியாவில் 4 இடங்கள்ல வரும். உஜ்ஜயினியில் வரும், நாசிக்கில் வரும், ஹரித்வார் அங்கே வரும், அப்புறம் பிரயாக்ராஜ். இந்த 4 இடத்துல வந்து மாறி மாறி வரும். அதில் இந்த பிரயாக்ராஜுங்கிறது தான் முக்கியம், ரொம்ப முக்கியமான ஒரு இடம்னு சொல்லுவாங்க. அதில் 144 வருடங்களுக்கு ஒரு முறை வர்றது தான் மகா கும்பமேளா. அதாவது மகா மகா கும்பமேளான்னு பேர் இதுக்கு, மகா கும்பமேளான்னு ஷார்ட்டாக சொல்கிறோம். இதுக்கப்புறம் இன்னொரு 144 வருஷம் வந்தால் தான் உண்டு. அதனால் இதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ரெண்டாவது, நிறைய ஆன்மீகத்தின் மேலே பெரும் பற்றுடையவர்கள் நிறைய இருக்காங்கிறத இதில் தெரிஞ்சுக்கலாம் நம்ம. அதனால் இன்றைக்கி ஒவ்வொரு ஆன்மீக விஷயத்துக்குமே வந்து ரொம்ப பலமாக இருக்குது, ரொம்ப விசேஷமாக இருக்குது. பிரயாக்ராஜில் தான் வரும் அந்த மொத்தம் 4 இடம்னு சொன்னேன் இல்லையா, மீதி 3 இடத்துலையும் கும்பமேளா வரும். அந்த மகா கும்பமேளாங்கிறது இங்கே தான் கொண்டாடுவாங்க எப்போதுமே.
குருஜி, கும்பமேளான்னு சொன்னாலே நமக்கு வந்து இந்த அகோரிகளும் நாகா சாதுக்களும் தான் வராங்க. இப்போ இந்த நாகா சாதுக்களுக்கும் அகோரிகளுக்கும் என்ன வித்தியாசம்?
பேர்லேயே இருக்கே நாகா சாதுக்கள் அப்படின்னாலுமே அவங்க தான் முதன்மையானவர்கள். பெரிய பெரிய நான் சொன்ன ஜூனா கடாலெல்லாம் இருக்கிறவங்க சாதுக்கள் தான், நாகா சாதுக்கள்னு சொல்லுவாங்க. அவங்க முதன்மையாக இருப்பாங்க. அதில் கொஞ்சம் வீரியமாக இருக்கிறவங்க தான் அகோரிகள்னு சொல்கிறாங்க. அதுலேருந்து அது ஒரு பிரிவு. இவங்க கொஞ்சம் சாஃப்டாக இருப்பாங்க, அவங்க கொஞ்சம் கரடுமுரடாக இருப்பாங்க. அவங்களுடைய விஷயம் வேறு, இவங்களுடைய விஷயம் வேறு. ரெண்டு பேருக்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. ஆனால் ரெண்டு பேருமே ஆன்மீகத்துக்கு உண்டான அடிப்படையான ஆட்கள் தான் இந்த ரெண்டு பேருமே.
இவங்களோட வழிபாட்டு முறைகள் எப்படி குருஜி இருக்கும்? ரெண்டு பேத்துக்கும் என்ன மாதிரி டிஃப்ரெண்ட் ஆகும்?
சாதுக்கள், நாகா சாதுக்கள்ன்றவங்க அப்படியே சிவபெருமானை வேண்டி தவம் இருந்துக்கிட்டு பூஜைகள் செய்துக்கிட்டு அப்படியே அவங்க பாட்டுன்னு மக்களுக்கு இடையூறு இல்லாமல் அப்படியே போயிட்டே இருப்பாங்க. இவங்க அகோரிகள்ன்றவங்க இவங்க யாரோடையுமே ஒட்ட மாட்டாங்க, மக்களோடையும் ஒட்ட மாட்டாங்க, சாதுக்களோடையும் ஒட்ட மாட்டாங்க. இவங்க தனியாக இருப்பாங்க. இவங்க வந்து தானே சிவன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். நான் தான் சிவன், நான் தான் கடவுள், அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய தான் அகோரிகள்னு சொல்கிறவங்க. அது ஒரு வழிமுறை, அது ஒரு அதிரடியான ஒரு ஆட்கள்னு சொல்லலாம். நம்ம எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதிரடியாக இருப்பாங்க அவங்க. ஆனால் மக்களோட மக்களாக ஒன்றிணைய மாட்டாங்க அவங்க. சாதுக்கள், நாகா சாதுக்களாவது கொஞ்சம் மக்களோட மக்களாக கொஞ்சம் ஒன்றிணைவாங்க. அவங்க ஒன்றிணையவே மாட்டாங்க, அவங்க தனி. இப்போ இந்த விழாவில் கூட பார்த்துருக்கலாம், இந்த அகோரிகளெல்லாம் போய் பேட்டி எடுத்தோம்னா அவங்க பேட்டியை கொடுக்க மாட்டாங்க, அடித்து விரட்டினாங்க இவங்களெல்லாம், பேட்டி எடுக்க வந்தவங்களெல்லாம். அவங்க அப்படிதான், அவங்க தனி, அந்த மாதிரி ஒரு கேட்டகரியை சார்ந்தவர்கள் தான் அவங்க.
ஒரு மனுஷன் நாகா சாதுவாக மாறுறதுக்கு என்னென்ன மாதிரி வழிமுறையெல்லாம் பின்பற்றணும்? அவங்க ஏன் வந்து அந்த மாதிரி மாறுறாங்க? அந்த மனநிலைமை எப்படி அவங்களுக்கு தொடங்குது?
இல்லை, இதே சாதுவாக மாறுறதுக்கு ஒரு ஈர்ப்பு தான். சில பேர் பிறவியிலேருந்தே சாதுவாயிடுறாங்க, சில பேர் வளர்ந்ததுக்கு அப்புறம், சில பேர் திருமணத்துக்கு பின்னாடி சில தொந்தரவுகள், சில பிரச்சனைகள், கடன்கள், ஏதோ சில விஷயங்கள் அவங்கள பாதித்து அவங்க அப்படியே துறவியாக மாறிடுறாங்க. அதில் பல ரகங்கள் இருக்குது. அதில் நாகா சாதுக்களாக மாறினா அதுக்கான மடத்தில் போய் சேர்ந்து சேவை செய்து அதுக்கு வந்து ஏககுரு தீட்சை, பஞ்சகுரு தீட்சை, இப்படி லைனாக இருக்குது. அந்த தீட்சையெல்லாம் வாங்கி தான் அந்த நாகா சாதுக்களுக்குள்ளே வர முடியும். அது மாதிரி அது ஒவ்வொருத்தருடைய மனோநிலையை பொறுத்து தான் அது. அவங்களுடைய தலையெழுத்தும் அப்படி இருக்கும். நம்ம வந்து ஒரு சாதுக்களாக அவங்க ஆகணும் அப்படிங்கிறதுல ஏன் அப்படின்னா நம்ம நினைக்கிறோம் எல்லாரும் குடும்பஸ்தராக தானே இருக்காங்க, எங்கப்பா சாதுக்கள்லாம் எங்கேயோ ஒன்று ரெண்டு கண்ணில் படுது, அப்படிலாம் கிடையாது. நீங்கள் இப்போ கும்பமேளாவில் பார்த்துருக்கலாம், எத்தனை லட்சம் கோடி பேர் சாதுக்கள் மட்டுமே வந்திருந்தாங்கன்ட்டு. சாதுக்கள் மட்டுமே அத்தனை லட்சம் பேர். சரி, இந்த சாதுக்கள் எல்லாம் படிக்காதவர்களா, ஏதோ ஒரு பாமர மக்களான்னு பார்த்தா கிடையாது. இந்த சாதுக்கள்ல இருந்த எல்லாருமே, இந்த அகோரிகளாக இருக்கட்டும், நாகா சாதுக்களாக இருக்கட்டும், பெரிய பெரிய பதவியில் இருந்தவங்களும் அதில் இருக்காங்க. கலெக்டராக படிச்சுட்டு அப்புறம் கொஞ்ச நாள் பதவியில் இருந்துட்டு அப்புறம் என்னமோ ஒரு சூழல் வேணான்ட்டு சாதுக்களாயிடுறாங்க. டாக்டர்ஸு, அதிகாரிகள், காவல்துறை, இப்படி எல்லா சம்பந்தப்பட்ட ஆட்களும் அதில் இருக்காங்க. அகோரிகளாகவும் சாதுக்களாகவும் இருக்காங்க. அதுலேருந்து வெளியில் வந்துட்டு எனக்கு இந்த வாழ்க்கை தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி வந்த அரசியல் ஆட்கள்லாம் கூட வந்தவங்களாம் இருக்காங்க. அந்த சாதுக்கள் லிஸ்ட்டில் இருக்காங்க. அது வந்து ஒரு மனம் சார்ந்த ஒரு விஷயம், அது ஒரு ஈர்ப்பு, அதுதான் விஷயம்.
நாகா சாதுக்கள் வந்து முக்கியமாக ஒரு நெறிமுறைகளை நம்ம கடைப்பிடிக்கணும் அப்படின்னா அது என்ன கம்பல்சரி இதை பண்ணியே ஆகணும் அப்படின்ற நெறிமுறை ஏதாவது இருக்கா?
நாகா பொதுவாக சாதுக்கள்னாலுமே அவங்க எந்திரிச்சதும் குளிச்சு சாமியை கும்பிட்றது, தொடர்ந்து செய்யறது, சிவ பூஜையை செய்யறது, கங்காஸ்தானம் பண்ணுறது, இப்படி இருக்கிறது தான். பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் இருக்கிறது, உதவிகள் செய்யறது, பிறருக்கு உதவி செய்யறது, இதை தான் வந்து அவங்க நடைமுறை. அவங்க இல்லறத்தில் இருக்க மாட்டாங்க. நாகா சாதுக்கள்னு சொல்லப்படுறவங்க வந்து கணவன் மனைவி வாழ்க்கையை வாழ மாட்டாங்க. அவங்க அதுலேருந்து வெளியில் வந்துட்டு தான் அந்த மாதிரி சாதுக்களாக மாறுறாங்க. இல்லறத்தில் இருந்துன்னு செய்யறது சித்த புருஷர்கள்னு சொல்லுவாங்க. இப்போ நாங்கள்லாம் சித்த புருஷர்கள் லிஸ்ட்டில் இருப்போம். அதுக்கப்புறம் தான் சாதுக்களுக்கு வந்திருக்கிறோம். இப்போ ஒன்று ஒன்றா மாறி மாறி வருவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரி இல்லறத்தில் இருந்தாலும் அதெல்லாம் விட்டுட்டு வந்து சாதுக்கள் ஆகிடுவாங்க. அவங்க அதை அப்படியே இருந்துக்குவாங்க. எந்த வீட்லேயும் போய் தங்க மாட்டாங்க. அவங்க மடத்தில் தங்குவாங்க, பொது இடத்துல தங்குவாங்க. இல்லை இந்த ஊருக்கு வந்தால் நம்ம பக்தர்னா அவங்க வீட்டில் ஒரு நாள் தங்கிட்டு போயிடுவாங்களே தவிர அவங்க தொடர்ந்து ஒரு குடும்பமாக இருக்கக்கூடிய வீடுகளில் தங்குறது இல்லை. இது மாதிரி ஒரு வழிமுறையை வச்சுருக்காங்க. அந்த வழிமுறைப்படி போயிட்டுருக்கு.
இப்போ நீங்கள் சாதுவாக மாறுறதுக்கான ஒரு குருஜின்னு ஒருத்தவங்க இருந்திருப்பாங்க, அவங்க யார்? அவங்கள பற்றி ஏதாவது சொல்ல முடியுமா?
இல்லை, குருமார்கள் வந்து எனக்கு குருமார்கள் நிறைய. இதில் வந்து ஒரு குருமார் இருக்காங்க, சிவசங்கரன் பேர் அவர். அவர் தான் நமக்கு இந்த விஷயத்துக்கான குருமார்கள். அவங்கள பற்றினா பார்த்தோம்னா அவங்களும் இப்படி தான் காசியில் அவங்க ஒரு மடம், அந்த மடத்தில் அப்படியே அவங்க தங்கிக்கின்னு அவங்க அங்கங்கே போயிட்டு மக்களுக்கு தேவையான விஷயங்களை செய்வாங்க, உதவிகள் செய்வாங்க. கிட்டத்தட்ட இப்போ இந்த கும்பமேளாவில் கூட எவ்வளோ கம்மியாக இப்போ நம்ம பார்த்தாலும் ஒரு 15,000 20,000 பேருக்கு சாப்பாடு போட்டாங்க இலவசமாக. இன்னொன்று, சாதுக்களுக்கு சாப்பாடு போடும்போது எப்படி போடுவாங்க அப்படின்னா, எங்களை இப்போ நாங்கள் சாதுக்கள் எங்களை உட்கார வச்சு சாப்பாடு எல்லாம் போட்டு கையில் பணமும் கொடுப்பாங்க. அது தகுந்த மாதிரி 200 ரூபா 500 ரூபான்னு சொல்லி தட்சணையாக கொடுத்து சாப்பாடு கொடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் வந்து நம்ம என்னுடைய குருநாதர் இப்போ சமீபத்தில் அப்படிலாம் இந்த கும்பமேளால அவ்வளோ பேருக்கு சாப்பாடெலாம் போட்டாங்க. போட்டு சாதுக்களுக்கெல்லாம் அரவணைப்பு கொடுத்து பெட்ஷீட் கொடுத்தாங்க. நான் சொன்னேன் இல்லையா, எல்லாமே ஃப்ரீயாக கிடக்கும்னு, அதெல்லாம் கூட செஞ்சாங்க. இது ஒரு சேவையாக செய்கிறாங்க, இவ்வளோதான் விஷயம். அது
நீங்க சாதுவா மாறும்போது ஒரு ஒரு சேஞ்சஸ் இருக்குல்ல, உள்ளுக்குள்ள இருந்து உங்களுக்கு ஒரு சேஞ்சஸ் இருக்கும்ல, அது என்ன மாதிரி நீங்க உணர்ந்தீங்க? அது என்னென்னு டீட்டெயிலாக சொல்ல முடியுமா?
இல்லை, இது எப்படின்னா அதை விரும்பி ஏற்றுக்கொள்ளக்கூடியது.
ம். ம்.
அது வந்து எப்படின்னா அது ஒரு சுகம்னு சொல்லலாம். அதாவது ஒரு பேரின்பம்னு பேர், சிற்றின்பம்னு நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை தாண்டி பேரின்பம். அதுக்குள்ளே போகும்போது அது நம்மளை ஈர்க்கும், நம்மளை அமைதிப்படுத்தும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பார்த்துக்கலாம் போ அப்படின்னு இருக்கும். அதிகமான கவலையை கொடுக்காது, அதிகமான அழுத்தத்தை கொடுக்காது, அதிகமான சந்தோஷத்தை கொடுக்காது. எல்லாமே ஒரு ஈவனாக எடுத்துக்கும். நம்ம சாதுக்களாக மாறும் போது பெரிய சந்தோஷமும் கிடையாது, பெரிய துக்கமும் கிடையாது, எல்லாமே சரிசமம். அவங்களுடைய அடிப்படையாக என்ன மனசில் இருக்கும்னா, எல்லாரும் சாக வேண்டியவங்க, நம்மளும் சாக வேண்டிய ஆள் தான். ஸோ அது என்றைக்கோ நாளைக்கோ அது வரைக்கும் நம்ம அப்படி இருப்போம் அப்படின்னு இருப்பாங்க. ஒருவேளை நோயினால் பாதிக்கப்பட்டாலும் வருத்தப்பட மாட்டாங்க. ஓகே, நம்ம நோய் வந்து சாகணும்னு இருக்கு போல இருக்குன்ட்டு அந்த நோயை ஏற்றுக்கொள்வார்கள், சாவை ஏற்றுக்கொள்வார்கள், துன்பத்தை ஏற்றுக்குவாங்க. இப்போ சராசரி மனுஷனுக்கு துன்பம் பண்ணினோம்னா ஐயோ அப்படி வருத்தப்படுவாங்க, அவங்க வருத்தப்பட மாட்டாங்க. இவ்வளோதான் விஷயம். சாவு வருதுன்னாலும் அதுக்கு பெரிய விஷயமா கவலைப்பட மாட்டாங்க. எல்லாத்தையும் ஒரே லைனில் பார்க்கறது தான் சாதுக்களுடைய வேலை. நம்மளும் அதே மாதிரி தான். அந்த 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 ஒரு புரிதல்னு சொல்லுவாங்க அதை. அந்த புரிதல் வந்துச்சுன்னா நம்ம சமூகத்துக்குள்ளேயே வாழ்ந்துகிட்டு இருக்கலாம். எந்த ஒன்றுமே பெரிய விஷயம் இல்லை. 1 கோடி பணம் கிடைச்சாலும் பெரிய சந்தோஷம் இல்லை, 1 கோடி நஷ்டமானாலும் அதுக்கு பெரிய கவலை இல்லை. அப்படி போகிறவங்க தான் இந்த சாதுக்கள் லிஸ்ட்டில் இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அந்த உணர்வை வந்து அது கொடுக்கும், அந்த லிஸ்ட்டுக்குள்ளே வரும்போது கொடுக்கும். அதான் விஷயம்.
ஏதாவது ஒரு அற்புதம் மாதிரி ஏதாவது ஒரு மேஜிக்கான ஒரு மொமெண்ட்டுன்னு நடந்திருக்கும்ல நீங்க சாதுவா மாறினதுக்கு அப்புறம், அந்த மாதிரி மொமெண்ட் ஏதாவது இருக்கா?
இல்லை, சாதுவாக நம்ம மாறுறோம் அப்படின்னா, அதாவது நம்ம முதல்லயே இதெல்லாம் வருவோம்னு நம்ம எதிர்பார்க்கல. நம்ம சராசரியாக உள்ளே வரோம், ஒரு ஆன்மீகத்துக்குள்ளே வரக்கூடிய சூழல் வருது, ஆன்மீகத்துக்குள்ளே வந்தோம். அதில் மற்ற ஆன்மீகவாதியை தாண்டி நம்ம இந்தியா பூரா பல இடங்களுக்கு சுற்றுறதுக்கான வாய்ப்புகள் கிடச்சி சுற்றுறோம். பல மகான்களை சந்திக்கிற வாய்ப்பு கிடச்சிது, சந்திக்கிறோம். இப்படி நம்மளை அறியாமல் அது கொண்டு போகுது. எதுவுமே நம்மக்கிட்ட இல்லை. நான் இதுக்குள்ளே வரணும்னு நம்ம வரல, வரக்கூடிய சூழல் வந்தது. அப்படி வந்தால் அந்த நேரத்தில் ஒரு மாணவர்கள் இருப்பாங்களே, இப்போ எல்லாம் 10ஆம் கிளாஸ் படிக்கிற பசங்களாம் 10ஆம் கிளாஸ் படிச்சுட்டு 12 முடிச்சுட்டு காலேஜ் வந்துட்டு ஆளுக்கு ஒரு பக்கம் திசை திசையாக போயிடுவாங்க. ஆளுக்கு எங்கெங்கேயோ ஒரு ஒரு லெவலில் இருப்பாங்க. அது மாதிரி இதுக்குள்ளே வரும்போது ஒரு டீம் இருந்தது. அந்த டீம் எல்லாம் இப்போ பார்த்தா வேறு வேறு மாதிரிலாம் போயிருக்காங்க. அதெல்லாம் தாண்டி நம்ம வெளியில் நல்லா வந்திருக்கிறோம். இந்தியா பூரா எல்லா ஊர்களுக்கும் சுற்றுற ஒரு பெரும் பாக்கியம், எல்லா சாதுக்களுடைய பெரிய பெரிய சாதுக்களுடைய தொடர்புகள் ஏற்படுத்திக்கிறது ஒரு பெரும் பாக்கியம். இப்படி வர்றதே மிராக்கல் தான். இதெல்லாம் ஒரு மிராக்கல். இதை தாண்டி ஒரு மிராக்கல் இருக்குது. எப்படின்னா, நம்ம இப்படியே வரும்போது காமாக்கியா தேவியை நம்ம வந்து ஆன்மீகத்துக்குள்ளே வந்த பின்னாடி கூட காமாக்கியான்னு ஒரு கடவுள் இருக்குன்னா நமக்கு தெரியாது. 51 சக்தி பீடம், தேவியோட 51 சக்தி பீடம் தெரியும், அப்புறம் சிவன் தெரியும், பார்வதி, இப்படி தான் அப்படியே ஒரு மேலோட்டமான கதைகள் மட்டுமே நம்ம அறிஞ்சிருந்தோம். அந்த 51 சக்தி பீடத்தில் முதன்மையான 4 பீடங்கள், அந்த 4 பீடத்தில் காமாக்கியா தேவிங்கிறது பிரதானம். யோனி தேவி, யோனி பீடம், அது அம்பாள் எப்படின்றதெல்லாம் ஒரு வரலாற்று கதைகளுக்கு அதெல்லாம் நமக்கு தெரியல. இதே நம்ம இதுக்குள்ளே வரும்போது நமக்கு அதிசயமாக நிகழ்ந்தது அப்படின்னா காமாக்கியா தேவியை சந்திச்சது, அசாம் போனது. நம்ம அங்கே போகிறோன்னு போல வேற ஒரு ஊருக்கு போனோம். அங்கே நம்ம போன ஊரில் அந்த சம்மந்தப்பட்டவர் இல்லை. அந்த ஒரு 4-5 நாள் ஆகும் அவர் வரதுக்கு. திரும்பியே நம்ம சென்னை வந்துட்டு போகிறதுக்கு பதில் அங்கேயே தங்குவோன்னும் போது காமாக்கியா போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அங்கே வந்து அம்பாளுடைய அனுகிரகம் கிடைச்சிது. அதுக்கப்புறம் நம்ம இப்போ காமாக்கியா தேவி கோயில் தான் அங்கே சென்னையில் வச்சுருக்கிறோம். ஏன்னா தமிழ்நாட்டில் காமாக்கியா கோயில் எங்கேயுமே கிடையாது, யாருக்கிட்டையும் கிடையாது. முதல் முதலாக காமாக்கியா தேவிக்கு சின்னதாக ஒரு கோயில் வச்சு இன்றைக்கும் யூடியூப்பில் நிறைய காமாக்கியான்னு போட்டால் நம்மள் தான் வரும். அந்த அளவுக்கு காமாக்கியா தேவியை பற்றியெல்லாம் சொல்லி இங்கேயே வழிபாடுகள்லாம் ஆரம்பித்தோம். இதெல்லாம் நம்ம நினைக்கவே இல்லை. நம்ம நினச்சிருந்தது கடவுள் வழிபாடு, சிவ வழிபாடு, காளி வழிபாடு. இந்த சாதுக்களாக இருக்க எல்லாருக்குமே காமாக்கியா தேவி அன்னையாக, அதாவது தீட்சை கொடுக்கும்போது அன்னையாக கொடுப்பாங்க. எப்படின்னா ஒரு தீட்சை இருக்குது, அதில் ஏககுரு தீட்சை, பஞ்சகுரு தீட்சை, அப்படி வரும்போது ஒரு பட்டம் கொடுப்பாங்க. தீட்சா நாமம்னு பேர், அதுக்கு பேர். தீட்சை கொடுக்கும்போது ஒரு பேர் வைப்பாங்க. அந்த பேரை வச்சுட்டு நமக்கு தாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாமியை பண்ணுவாங்க. அதுதான் காமாக்கியா தேவி. பொதுவான சாதுக்களுக்கு எல்லாருக்குமே காமாக்கியா தேவி. அதெல்லாம் தெரியாமே நான் முதல்லயே காமாக்கியா தேவி வந்து எனக்கு அறிமுகமாயாச்சு. அப்புறம் தான் இந்த சாதுக்கள் லிஸ்ட்டுக்குள்ளே வரோம். நம்ம வந்து சித்த புருஷரில் தான் இருந்தோம். அதுலேருந்து மாற்றங்கள் வரும்போது அந்த லிஸ்ட்டில் வரும். அப்படி வரும்போது காமாக்கியா தேவியை செஞ்சது. இன்றைக்கி காமாக்கியா தேவிக்கு தமிழகத்தில் வேறு எங்கேயுமே கோயில் கிடையாது, நம்ம தான் வச்சுருக்கிறோம். எங்கன்னா சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டு பாக்கம் அப்படிங்கிற இடத்துல இங்கே காமாக்கியா தேவி வச்சுருக்கிறோம், அம்பாள் வச்சுருக்கிறோம், யோனிபிடம் வச்சுருக்கிறோம். இதெல்லாம் வேறு எங்கேயுமே கிடையாது. இதுவே பெரிய மிராக்கல். மிராக்கல்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுதான் மிராக்கல். நம்ம வந்து எதை யோசிக்கலையோ அது நடக்கும் வாழ்க்கையில். அதுதான் மிராக்கல்னு ஒரு விஷயம். மிராக்கல்னா சினிமாவில் வர மாதிரி சாமி டக்குன்னு வந்து எல்லாம் செய்யறதெல்லாம் கிடையாது. நம்மளுடைய வாழ்க்கையில எதிர்பாராமல் நடக்கக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் அது மிராக்கல் தான். அதிசயம்னு சொல்கிற மிராக்கலுக்கு மறுவார்த்தை அதிசயம். அந்த அதிசயம் தான் இது. இது மாதிரி நிறையவே சொல்லலாம். நம்ம வாழ்க்கையில மிராக்கல்ஸ் தான் ரெகுலராக. என்ன காரணம் என்னன்னா, எதுவுமே நம்மளால நடக்குதுன்னு நம்ம நினைக்கிறது இல்லை இல்லையா? அதுதான் புரிதல். எதுவுமே என்னால் தான்ப்பா நடந்தது, நான் தான்ப்பா பண்ணினேன், நான் தான்ப்பா இதெல்லாம் எந்துன்னு சொல்லலை.
அது மாதிரி இல்லைன்னும் போது எது நடந்தாலும் அது மிராக்கலாவே எங்களுக்கு தோணும். அப்பா இன்னைக்கு ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னா, அப்பா இது தெய்வத்துடைய அனுகிரகம் தான், அம்பாளுடைய பெரிய ஒரு விஷயம் தான் இன்னைக்கு இது நடந்தது அப்படின்ற பக்குவத்துக்குள்ளே வர்றதே நமக்கு எல்லாமே மிராக்கலாக அதிசயமாக தான் இருக்கும்.
பல்வேறு தகவல்களை இந்த வீடியோவில் தெரிவிச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றி குருஜி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.